ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வரமல்லி காப்பி செய்ய போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரமல்லி வந்து நான் மூணு ஸ்பூன் எடுத்துருக்கேன். இந்த மூணு ஸ்பூன் எடுத்து அந்த வரமல்லியோட வந்து வாசம் வர மட்டும் நம்ம வறுத்துக்கணும். நம்ம வறுத்துட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எந்த கண்டு இந்த இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த ப இப்படி வந்து எப்படின்னா ரெண்டு மூணாக அப்படி உடச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏன்னா வந்து தண்ணியில் தானே போட்டு கொதிக்க விட போகிறோம். இது மாதிரி போட்டு உடச்சி மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் எடுத்தாலும் சரி, இல்லை அம்மியில் வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு ரெண்டு ஏலக்காய் ஒரு துண்டு இஞ்சி நசுக்கி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்ச வந்து மல்லி, இந்த மல்லியை வந்து நம்ம கொட்டிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நீங்கள் எத்தனை பேரோ அதுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணி கொதித்து வரட்டும். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதித்து நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போக்கி வந்து லைட்டாக அங்கே பாருங்க, இவ்வளோ தான் நான் வந்து டீத்தூள் போடுறேன். இது வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எப்படி போட்டாலும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கொதித்து வந்தோடனே நல்லா கொதித்து வந்தோடனே நீங்கள் வந்து நல்லா டீத்தூள் வாடை வந்து கொதித்து வரணும். வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா வடிகட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வடிகட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி கொதிக்குது பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருந்தது, நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் வடிகட்டிட்டேன். இங்கே பாருங்கள், கலரே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு டீத்தூள் வேணுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து லைட்டாக எப்போதும் டீத்தூள் போட்டுக்குவேன். உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எனக்கு வந்து என்கிட்ட நாட்டு சக்கரை இல்லை, நாட்டு சக்கரை போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. என்கிட்ட ஜீனி தான் இருக்குது. அதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம நீங்கள் இல்லாமல் கூட குடிக்கலாம், ஆனால் இல்லாமல் ஆனாலும் நம்மளால் வந்து குடிக்க முடியாது. அதனால் நீங்கள் போட்டுட்டுனா கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாசமே ரொம்ப கனக கம கமன்னு வருது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.